நான் உங்கள் லட்சுமி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பாலம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க பார்க்க போகணும் எப்போதும் சொல்றதுதான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மங்கர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வரது வந்து பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் அப்போ வந்து உங்களுடைய தசா புத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் த வீக்கிற்கு மறக்காமல் பாருங்கள் ராசியை ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள்லாம் வேலையில் நல்ல மாற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான இவ்வளோ நல்லாயிருக்கு கணவன் மனைவினால் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான இவ்வளோ ரொம்ப கே கேர்ஃபுல்லாக இருக்கணும் இரண்டாம் எனக்கு இரண்டு ஐந்தாம் மதிப்பான குரு பூர்வம் வந்து ஏழில் இருக்கும்போது காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆன்மீக மாநிலம் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக சுற்றுலாவில் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களது மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை அதனால் பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு இன்பமாகவும் சந்தோஷமாகவும் கூத்தரும் குழந்தைகளோட வளர்ச்சி குழந்தைகளோட முயற்சியெல்லாம் வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது பட் இருந்தாலும் வந்து குரு இப்போ சந்திரோடைய சாரத்தில் போகும்போது பார்த்து பேசணும் பார்த்துட்டு இருக்கணும் ஏன்னா டே டு டே லைஃப்ல வந்து சின்ன சின்ன எமோஷன்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான சுக்கரன் ஏழாம் அதிபதி சுக்கரன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரும் பட் இருந்தாலும் வந்து எல்லாமே எமோஷன்ஸாக மாதிரி எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் மனைவியோட சேர்ந்து கொஞ்சம் இந்த பேர் மாற்றம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதியான புதன் ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ஏன்னா வந்து நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் நண்பர்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க கொஞ்சம் வெளியிலேருந்து பேசு ரொம்ப ரொம்ப நடந்துங்க பிச்சைக ராசிக்கால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய ப்ராப்ளம் வரும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க மற்றபடி ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபர் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து புதிய முயற்சிகள் புதிய வெற்றிகள் புதிய லாபங்கள் வருவதற்கான வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான ரொம்ப நல்லது நெகட்டிவ் எதுவுமே இல்லை ஸோ அது ஒரு நல்ல தான் அது மட்டும் இல்லாமல் பத்தாம் அதிபதியான சூரியன் ஸோ பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் ஒன்பதில் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயம் நல்லா மாட்டோம் அப்பா அம்மா சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் மற்றபடி வந்து பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அப்பா மேலே வந்து ஒரு பிரிவு அப்போ பரிவு பேசுவாங்க பேசுவாங்கது அப்போ ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் கொஞ்சம் எமோட்டாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க ஏன்னா அது சூரியன் சனி காம்பினேஷன்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக உண்டு பண்ணிவிடும் அதுக்கப்புறம் பார்க்க போனோம்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாக்கும் வந்து சின்னதாக இருக்கும் வே வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் மதி பதினொன்றாம் அதிபதியாக இருந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்களில் ரொம்ப கவனம் தேவை ஸோ எல்லாம் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்கள் பிரயாணங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஸோ இதுவரை பார்த்தது ஒரு புது பழங்கள் இப்போ வந்து தசாபதி பழங்கள் எப்படி இருந்து தசாவதி தசாபதி பழங்கள் வந்து விருச்சிக லகணமாக இருந்த சூரியன் தசாபதி வந்து நடக்கும் சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான அப்படின்னு கண்டிப்பாக கொடுத்துரும் கொஞ்சம் எமோஷன்ஸாக இருப்பீங்க ஸோ கொஞ்சம் பார்த்தீங்க ஏன்னா அந்த சூரியன் வந்து சனியுடைய சார்ந்தோம் அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துடும் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு எமோஷனான ஒரு மூமெண்ட் கண்டிப்பாக இருக்கும் அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பிச்சை ஆகுது சந்திர தசாபத்தி ரொம்ப சிறப்பான பல நல்ல விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஆக்கப்பூர்வமாகவும் அற்புதமாகவும் இருக்கும் புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ அதில் வந்து சின்ன எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான இருக்கணும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் விஷயங்கள் லகனமாக இருந்து செவ்வாய் தசா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆறாம் அதிபதி ஏழு இருக்கும்போது நல்ல லாபங்கள் வேலை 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 சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்களும் ஏற்றங்களும் தருவதற்கான இருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது வேலையில் அடுத்த கட்டத்துக்கு மூவாவதுக்கான இருக்கும் கடன் கேட்ட இடத்துல அவர் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க கணவன் மனைவி மட்டும் சின்னதாக ஒரு கருத்து வேறுபாடு கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் விஷயங்கள் லகனமாக இருந்து வந்து ராகு தசாபதி ராகு வந்து ஐந்திலிருந்து இருந்து அது வந்து உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருதுக்கான நிறைய இருக்கும் ஸோ அதனால கொஞ்சம் எமோஷன்ஸாக இருப்பீங்க கொஞ்சம் பார்த்து நடந்துங்க கொஞ்சம் தேவையில்லாத பிடிவாதங்கள் ஈகோ நிறையா வரும் ஸோ பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ருச்சிகரகணமாக வந்து குரு தசாபுத்தியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்காருங்க சைந்தாம் அதிபதி ஏழு இருக்கும்போது நல்ல குழந்தைகளோட வளர்ச்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும் பட் என்ன சந்திரன் சந்திரன் வந்து பாதகாதிபதியாக இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களை கொடுக்குறதுக்கான கொஞ்சம் ஜாக்கிரதையாக போக வேண்டிய ஒரு விவசாயம் அந்த அப்பாக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் எமோஷன்ஸாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ருச்சிகாலகட்டம் வந்து சனி தசாபத்தி சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கிற மூன்றாம் அதிபதி நான்கில் சொத்துக்கள் க்ளியர் ஆகி அதனால ஒரு பெரும் லாபம் வருவதற்கான ஆய்வு பணம் வருதுக்கான ஆய்வு ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தால் சனி வக்கரம் கொஞ்சம் டிலேடாக நடக்கும் லக்னமாக இருந்து புதன் தெசாபத்தி ஆகும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து ஒன்பதிலிருக்கும்போது அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு நண்பர்கள் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ரிச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதியும் கேது வந்து பதினொன்றிலிருந்து பெருத்த லாபங்களும் பெரிய வெற்றிகளையும் கொடுக்கும் வெளிநாட்டில் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ரிச்சிக லக்னமாக வந்து சுக்கர தசாபத்தியன்ற சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார் ஸோ கொஞ்சம் வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக எடுத்தும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவும் அதற்கான முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப இருக்குங்க ஸோ மற்றபடி என்னங்க ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை இறைவனை பொறுத்த வந்து மனதார இரணை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் மாந்தி ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம வந்து பண்ணால் பிரசன்னத்தில் வந்து மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார் அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோம் இல்லைங்களேன் ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலையோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்பு வந்துச்சு அந்த ஜாதகத்தை தொடமாட்டோம் காரணம் என்னென்னா அதோட இண்டிகேட் பண்ணுது இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படும்ங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார் இது வந்து என்னுடைய குருநாதர் திரு ஜிகே அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தியங்கருன்னு பார்த்துருங்க ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதனால தினிக்கோ அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தாரவங்க அண்ணன் எத்தனை ஜோசியர் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஜோசியர்கிட்டலாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது பட் அந்த கணவன் வந்து ஒரு ஆறு மாதத்தில் இறந்துடுறார் ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதர்கிட்ட வராங்க ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க போது இல்லைங்க அவர் வந்து தேதி நான் போய் பார்த்தேன் பார்க்கும்போது இப்படி இருக்குன்னும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காந்துங்க ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணுன்னா ஒரு மரணம் நிகழும் இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும் அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும் அதை தொடைய கூடாது ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல் அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார் காணாமல் போய்ட்டான்னு வச்சுக்கோமே அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடும் ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடித்தே சொல்லிடலாம் ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக இருக்கும் அதே மாதிரி ஜாதகத்தில் ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இடத்துல மாந்தி இருக்க வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும் அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது தர்ப்பணங்கள் ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம் அம்மாவா செய்ய வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி கொடுக்கணும் அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம் இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்திருக்கோம் அப்பா அம்மா யாரும் இவரு திதி கொடுக்கணும் சொல்லுவோம் அமாவாசமாக திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும் ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம் ஸோ பிரேதம் பிரேதம் சம்மந்தமான விஷயங்கள் இறப்பு சம்மந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம் நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுனால் ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையும் போட்டு தெளிருக்காங்கன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம் ஸோ அது ஒன்று இருக்குது ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்பு தான் பூர்வீக பூர்வீகம் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க ஏதோ மோதாத தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க ஸோ கர்ப்பகலை செய்ய பண்ணியிருக்காதுங்க அதனால் ஒரு மர்டர் பண்ணியிருக்காங்கிற மாதிரி இன்னும் விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும் ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தியிருக்குன்னா சத்ரு அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்ட தள்ளிடுவாங்க ஸோ அது வந்து ஆறாம் மாந்தி மாந்திருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்கு உட்காந்துருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லணும் அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் வேலையாள் சம்மந்தமான விஷயங்களில் நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லும் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அவன் தான் சேவை நில மாட்டுறது இந்த ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி மூணு மாட்டிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான் ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசா புத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணோன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணேன் எப்போதும் எஃபெக்ட் பண்ணார் ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின்போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க எப்போ ஏதோ எங்கள் தாத்தா முப்பாட்டை எவ்வளோ சொல்லிட்டான்ல நானே முற்புறவையில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுட்டு இந்த ஆத்மா போயிடும்னு சொல்லிவிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம் அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா சகுனி கரணம்னு ஒரு காரணம் இருக்குதுங்க ஸோ அந்த கரணம் வந்து உட்காரும் அமாவாசையில் ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும் அந்த இதில் வந்து நம்ம வெளியில் வரலாங்கிறதான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும் சமாவாசனைக்கு நல்லா அன்னதானம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள் மாந்தி சம்பந்தமான விஷயம் விடுபடலாம் இப்போ பெரிய சப்ஜெக்ட்டு இதை பற்றி நான் வீடியோ ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசலாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்புதுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும் அந்தளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் ஸோ ஏதாவது ஒரு அவர்னஸாக தான் எது சொன்னோம் கண்டிப்பாக அது மைண்டில் வச்சுங்க உங்களிடம் விடைபெறும் உங்கள் லக்ஷ்மி நன்றி வணக்கம்